ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா தமிழ் ப்ரீவியஸ் இயர் கொஷின் தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட்டு குரூப் ஃபோரில் ஓல்டு புக்லேருந்து நிறையா கொஷின் கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் வந்துட்டு நான் பழைய தமிழ் கொஷின்ஸ் எல்லாம் வந்துட்டு எடுத்து போடலான் இருக்கேன். ஃபஸ்ட்டு வீடியோ இது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் கொஷின் வந்துட்டு எட்டு தொகை நூல்களுள் ஒன்று அப்படின்னு கேட்குறாங்க. விடை பார்த்தீங்கன்னா option B Purananuru. Second question, Nehru மகளுக்கு எழுதிய கடிதத்தில் எதனை பற்றி அதிகம் கூறுகிறார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி நூல்கள். அடுத்து தேர்ட் கொஷின், பட்டினம் பாக்கம் என்று அழைக்கப்படுவது. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி கடலை அடுத்து இருக்கும் ஊர்கள். இது வந்துட்டு காமராஜர் வந்துட்டு அடுத்தடுத்து தலைவர்களை உருவாக்கியிருப்பாங்க, அந்த இதுலேருந்துட்டு எடுத்திருக்காங்க. ஃபோர்த்து கொஷின், தவறான விடையை தேர்ந்தெடு. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு பிரகாசம் முதலமைச்சராக இருந்தார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது தப்பு. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒன் வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பதுல வந்துட்டு குமாரி குமாரசாமி முதலமைச்சராக இருந்திருப்பாங்க. செகண்ட் வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் காமராஜர் முதலமைச்சராக இருந்திருப்பாங்க. லாஸ்ட் வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் ஓமந்தூர் ராமசாமி முதலமைச்சராக இருந்தார். இது மூணுமே கரெக்டு, இது ஒன்று மட்டும்தான் ராங்கு. ஸோ இது ஆன்சர். அடுத்து அஞ்சாவது கொஸ்டின், தமிழகத்தின் மிக பழமையான குடைவரை கோவில் எங்குள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பிள்ளையார்பட்டி. அடுத்து ஆறாவது கொஸ்டின், ஆனந்த விகடன் இதழில் தம் வாழ்க்கை வரலாற்றை தொடராக எழுதியவர். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ உ வே சாமிநாதன். அடுத்து ஏழாவது கொஸ்டின், நல்ல பாம்பின் நஞ்சு மூலம் தயாரிக்கப்படும் வலி நீக்கி மருந்து எது அப்படின்னு கேட்குறாங்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி கோப்ராக்சின். அடுத்து எட்டாவது கொஸ்டின், சண்பக பாண்டியன் என்னும் பெயர் பெற்ற பாண்டிய மன்னன் யார் அப்படின்னு கேட்குறாங்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி சூடாமணி பாண்டியன். அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின், யாருடைய முன்னோர் காலத்தில் கரும்பு சீனாவில் இருந்து கொண்டு வந்து பயிரிடப்பட்டதுன்னு கேட்குறாங்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி அதியமான். அடுத்து பத்தாவது கொஸ்டின், இது வந்துட்டு பாட்டோட லைன்லேருந்து கொடுத்துருக்காங்க. உள்ளது சிதைப்போர் உளரென பட ஆர் இவ்வடிகள் இடம் பெற்ற நூல் எது அப்படின்னு கேட்குறாங்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி குறுந்தொகை. இது வந்துட்டு லாஸ்ட்டாக குரூப் ஃபோர்லேயும் கூட லாஸ்ட்டுக்கு முன்னாடி குரூப் ஃபோர்லேயும் கூட கேட்டிருந்தாங்க. இது ரிப்பீட்டட் கொஸ்டின். கம்பனின் மிடுக்கையும் பாரதியின் சினப்போக்கும் ஒருங்கே இவரின் படைப்பில் காணலாம் அப்படிங்கிறாங்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி கா சச்சிதானந்தன். நெக்ஸ்ட் பன்னெண்டாவது கொஸ்டின், இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே இத்தொடரை பாடிய கவிஞர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி பாரதிதாசன். இதே பாரதியாராக இருந்துச்சுன்னா கடைசியில் தமிழ்நாடு இந்த வேர்டில் முடியும் லாஸ்ட்டாக. இது வந்துட்டு பாரதிதாசன். அடுத்து பதிமூணாவது கொஸ்டின், மேவும் மென்மை மூக்கு உரம் பெறும் வன்மை இத்தொடரில் உரம் என்பதன் பொருள். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி மார்பு.
அடுத்து பதினாலாவது கொஷின், தலையா வெப்பம் தலைக்கவும் என்னும் தொடரில் தலை என்பது. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி வினைச்சொல். இதுவும் அப்படிதான் ரிப்பீட்டடான கொஷின். பதினஞ்சாவது கொஷின், தமிழகத்தின் வேர்ட்ஸ் வர்த் என புகழ் புகழப்படுபவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி வாணிதாசன். அடுத்து இது ஒரு செய்யுள்லேருந்து எடுத்து கொடுத்துருக்காங்க. பதினாறாவது கொஷின், சாம்புவின் கனி என குறிப்பிடப்படுவது. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி நாவல் பழம். அடுத்து பதினேழாவது கொஷின், அயலார் நமக்கு அன்பை செய்யும் நாணம் கெடாமல் நட்பு கொண்டாடும் பெண்மையை இப்படி புகழ்ந்தவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ நாமக்கல் கவிஞர். அடுத்து நாப் பதினெட்டாவது கொஷின், நடுவண் அரசு டேசாம் ஆண்டு பெரியாரின் உருவ பொறித்த அஞ்சல் தலையை வெளியிடப்பட்டது அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. அடுத்து பத்தொன்பதாவது கொஷின், நான்காம் தமிழ் சங்கத்தை தோற்றுவித்தவர். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பாண்டித்துரையார். அடுத்து இருபதாவது கொஸ்டின், பெண் அடிமை ஆனதற்கு உரிய காரணங்களுள் ஒன்று டேஸ் இல்லாமை. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி சொத்துரிமை. அடுத்து இருபத்தி ஒன்றாவது கொஸ்டின், சந்திரன் ஸ்வர்க்கி என்ற வள்ளலால் ஆதரிக்கப்பட்ட புலவர். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ புகழேந்தி புலவர். இதுவும் அப்படி தான் ரிப்பீட்டடாக இப்போ முடிக்க கொஷின் கேட்டிருக்காங்க. இருபத்தி ரெண்டு, திருக்குறளை முதன் முதலில் பதிப்பித்து வெளியிட்டவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஞானப்பிரகாசன். அடுத்து இருபத்தி மூணாவது கொஷின், கடம் என்ற சொல்லின் பொருள். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி உடம்பு. அடுத்து இருபத்தி நாலாவது கொஷின், அகத்துறுப்பு என்பது. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி மனதின் உறுப்பு அன்பு. அடுத்து இருபத்தி அஞ்சாவது கொஸ்டின், இன்ஸ்டின்ட் என்னும் ஆங்கில சொல்லின் சரியான தமிழ் சொல். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி இயற்கை அறிவு. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் கைஸ். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த மாதிரி பழைய கொஷின்ஸ் பார்க்குறப்போ இப்போது லாஸ்ட்டாக குரூப் ஃபோர்லேயும் கூட பழைய கொ கொஷின்ஸில் இருந்துட்டு நிறையா கொஷின் வந்துட்டு கேட்டிருந்தாங்க. உங்களுக்கு அந்த புது புக்கு நீங்கள் படிச்சுட்டு இருக்கிறப்ப ஓகே, புது புக்லேருந்து எத்தனை கொஷின் கேட்டாலும் உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். பழைய புக்லேருந்து கேட்குறப்ப ஆன்சர் பண்ண முடியாது. இந்த மாதிரி கொஷின்ஸை ரிவிஷாக பா ரிவைஸாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஹண்ட்ரடுக்கு ஹண்ட்ரட் கொஷின்ஸ் எடுக்க முடியும். Thanks for வாட்சிங் கைஸ்.